சற்று முன் ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது நேயர்களே, அதனை பார்த்து விடலாம். அண்மைச் செய்தி, சென்னை அண்ணா நகர் பகுதியில் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த இளைஞர் தலை நசுங்கி உயிரிழந்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விவரங்களை செய்தியாளர் சசிதரன் வழங்கிட கேட்கலாம். சசிதரன் வணக்கம். இந்த விபத்து தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன? இறந்த இளைஞரின் விவரம் என்ன?
சென்னை அண்ணாநகர் பகுதியில் இந்த விபத்தானது நிகழ்ந்திருக்கிறது. குறிப்பாக கார் கண்ணாடி கதவை திறந்த போது அதில் அடிபட்டு மற்றொரு கார் தலையில் ஏறி உயிரிழந்தக்கூடிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அண்ணா நகர் வஉசி நகர் மெயின் ரோடு சேர்ந்த மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர் அனுகுல் தனியார் நிறுவனத்தில் காவலாளியாக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் இன்று நண்பகல் அண்ணா நகர் 6வது நெடுஞ்சாலையில் சைக்கிளில் சென்று கொண்டிருக்கிறார்.
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
அப்போது சாலையோரம் நின்று கொண்டிருந்த மத்திய அரசு அலுவலகத்துக்கு ஒப்பந்த அடிப்படையில் இயக்கப்பட்டு வரும் காரின் முன்பக்க கதவை ஓட்டுநர் திடீரென திறந்திருக்கிறார். அப்போது சைக்கிளில் வந்த அனுகுல் கார் கதவில் அடிபட்டு நடு ரோட்டில் கீழே விழுந்திருக்கிறார். சற்றும் எதிர்பாராத பின்னாடி பின்பக்கமாக வந்த மற்றொரு கார் அவர் மீது ஏறி இறங்கியிருக்கிறது. இதில் சம்பவ இடத்திலேயே அனுகுல் துடிதுடித்து விழுந்திருக்கிறார். அருகில் இருந்தவர்கள் மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற போது அவர் வரும் வழியிலே விழுந்திருப்பதாகவும் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். இதனையடுத்து சடலத்தை கைப்பற்றிய அண்ணாநகர் போக்குவரத்து புலனாய்வு போலீசார் பிரேத பரிசோதனைக்காக KMC மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். விபத்தை ஏற்படுத்திய கார் டிரைவர்கள் ராஜேஷ் மற்றும் விட்டல் ஆகிய இருவரையும் கைது செய்து அண்ணாநகர் போக்குவரத்து புலனாய்வு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சசிதரன்.